அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சரின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அதுவும் புனிதமான அந்த பராத்தோட இரவில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் அமல் செய்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த லைக்கின் மூலமாக மற்றவங்களும் அமல் செய்தாங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரட்டிப்பான நன்மை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. அதே போல் மறக்காமல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. போன வீடியோவில் குழந்தை பாக்கியத்திற்காக, கடனுக்காக, இன்னும் மற்ற தேவைக்காகலாம் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு துவா செய்யணும் அதே போல் தான் கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டுறீங்களோ உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதனால் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பராத்துடைய இரவில் செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு அமல்களை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு அமல்களுமே ரொம்ப ரொம்ப சிறந்தது, ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. இந்த இரண்டாவது அமல் ரொம்ப ரொம்ப பெரிய பலம் வாய்ந்த ஒரு அமல், சில ரொம்ப ரொம்ப இலகுவான அமலும் கூட. இதனுடைய தனி சிறப்பும் மகத்துவமும் சொல்ல வார்த்தையில், ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதாக இருக்குது. இந்த ரெண்டு அமலுமே நம்ம எல்லோராலையுமே செய்ய முடியும். இந்த ரெண்டாவது அமலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமல் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலின் மூலமாக அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அது மட்டும் இல்லாமல் வறுமை நீங்கி சந்தோஷம் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். தாங்க முடியாத தீராத நோயினால் அவதிப்படக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் தஆலா இந்த அமலின் பரக்கத்தால் நோயை ஷிஃபாவாக்கி கொடுப்பான். கடன் பிரச்சனையை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுப்பான். இன்னும் கடுமையான கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க இதை ஓதும்போது அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவங்க நீக்கி சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏராளமான உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத பல தேவைகளையும் இந்த அமலின் மூலமாக அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு அமல் தான். சில முஃமின்களே, இன்று மஹ்ரிப் பாங்கு கொடுத்த உடனே காத்துக்கிட்டு இருக்கிற ஒன்று, நம்ம எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்க ஒரு இரவு தான் பராத்துடைய இரவு. அதனால் ஒவ்வொரு முஃமினும் இந்த பராத்துடைய இரவை இழந்து விடக்கூடாது. காரணம், அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவிற்கு சீக்கிரம் ஹிஜாபத் பதில் தரக்கூடிய ஒரு நாளும் ஒரு நேரமும் ஆகும். அதனால் இன்ஷா அல்லாஹ் மஹ்ரிப் தொழுகையை தொழுதுட்டு நம்ம என்னென்ன அமல் செய்யணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். மஹ்ரிப் பாங்கு கொடுத்த உடனே மஹ்ரிப் தொழுகையை தொழுவுங்க. தொழுத பிறகு முதலாவது அமல்னு பார்த்தீங்கன்னா 3 யாசின் ஓதி துஆ செய்யணும். அதில் முதலாவது யாசின் ஓதுறோம். ஓதுறதுக்கு முன்னாடி நீயத்து வச்சு நோயில்லாத ஆரோக்கியமான ஈமானுடன் கூடிய நீண்ட ஆயுளுக்காக யாசின் நம்ம ஓதணும். நீயத்து வச்சு யாசின் நீங்கள் ஓதுறீங்க. இந்த நீயத்து வச்சு இரண்டாவது நம்ம யாசின் ஓதுறோம். ஓதி என்ன நியத்து வச்சுக்கணும் அப்படின்னா, ஹராம் இல்லாத கடன் இல்லாத ஒரு ஹலாலான ரிசுக் இரணத்திற்காக நியத்து வச்சு இரண்டாவது யாசினும் நீங்கள் ஓதுறீங்க. அடுத்து மூன்றாவது யாசின் பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்காக மூன்றாவது யாசினை நம்ம நியத்து வச்சு நீங்கள் ஓதணும். இப்படி 3 யாசின் ஓதி அல்லாஹ்விடத்தில் மனமுருகி கண்ணீருடன் உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹால நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலுமே சரி, இந்த இரவின் இந்த அமலின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹால நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த சிறப்பான ஒரு அமல் இது. நம்ம எல்லோருமே 3 யாசின் நம்ம எல்லாராலையுமே ஓத முடியும். அதனால் இன்ஷால்லா கண்டிப்பாக 3 யாசின் ஓதுங்க. இந்த இரவு இந்த அமல் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்ததுன்னு குறிப்பிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலமாக அல்லாஹால நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அடுத்து இரண்டாவது அமல், இந்த அமலின் மூலமாக அல்லாஹு சுபஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் வறுமை இல்லாமல் சந்தோஷத்துடன் அல்லாஹால வாழ வைப்பான். சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பும். வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். தாங்க முடியாத தீராத நோயினால் அவதிப்படக்கூடிய அடியானுக்கு அல்லாஹால இந்த அமலின் பரக்கத்தால் நோயை ஷிஃபாவாக்கி கொடுப்பான். கடுமையான கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான கடன் பிரச்சனையை நீக்குகிறான். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வாகனமாக இருந்தாலும் சரி, இன்னும் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு சுவாலிகான ஒரு நல்ல குழந்தை வேண்டியும் சரி, இப்படி ஏராளமான நம்முடைய தேவைகள் இருக்கும். இந்த அமலின் பரக்கத்தால் நம் எல்லா தேவையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு இரவு தான் இந்த பராத்தோட இரவு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு இரவை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்று மஹ்ரிப் தொழுகை தொழுதுட்டு 3 யாசின் என்ன நியத்தை வச்சு நம்ம ஓத சொன்னோமோ இன்ஷா அல்லாஹ் அந்த நியத்தை வச்சு யாசின் ஓதிட்டு எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் அமைதியான முறையில் யார்கிட்டையும் சிரிச்சிட்டு பேசாமல் ரொம்ப கவனமாக அடுத்து இந்த அமலை நீங்கள் செய்யணும். இந்த துவாவை முடிந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதணும். இந்த புனிதமான இரவில் ஓத வேண்டிய மிக முக்கிய துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜஹத்தில் பலாஇ வ தரக்கி ஷகாஇ வ சூஇல் கலாஇ வ ஷமாதத்தில் அஉதாயி. யா அல்லாஹ், நான் உன்னிடம் கடினமான சோதனை விட்டும், துர்பாக்கியத்தின் பிடியை விட்டும், கெட்ட விதியை விட்டும், எதிரிகளின் ஏளனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த புனிதமான இரவுல ரொம்பவே ஓத வேண்டிய மிக முக்கிய துஆ தான். அடுத்து இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா அழ்தைத்த வக்கீனி ஷர்ரமா கலைத்த. யா அல்லாஹ், நீ கொடுத்தவற்றில் பரக்கச் செய்வாயாக, நீ விதித்த விதியின் தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக என்று இந்த புனிதமான பராத் இரவுல இந்த துஆவை அதிகப்படுத்தி உங்களால் முடிந்த அளவு எண்ணிக்கையில் இன்ஷால்லா ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு துஆ இந்த பராத்துடைய இரவுல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 15 ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கிறான். அந்த 15 ஹதீஸ்களில் முக்கியமாக வருவது பாவமன்னிப்பு தான். பாவமன்னிப்பிற்கான ஒரு முக்கியமான நாளும் கூட. அதனால இன்ஷா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 300 முறை இன்ஷா அல்லாஹ் மனம் உருகி ஈமானுடன் உறுதியோடும் நாம் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 300 முறை ஓதுங்க. இது குறைந்தபட்சம்தான். அதிகபட்சம் 1000 தடவை நீங்கள் ஓதணும். இல்லை முடியலை அப்படின்னா நம்மளால் முடிந்த அளவு குறைந்தபட்சமாவது ஒரு 300 தடவை நீங்கள் ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த ஒரு கலிமாவை நீங்கள் 100 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு சூரத்துல் இஹ்லாஸ், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூரா தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸ்வமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். சூராவுடைய ஒவ்வொரு ஆயத்துடைய முடிவிலும் அஹத் சமத் அப்படின்னு நிப்பாட்டாம அஹத் ஸ்வமத் கல்கலாவுடைய எழுத்து இருக்கனால கொஞ்சம் நம்ம அசைச்சு தான் ஓதணும். இன்ஷால்லா இந்த சூறாவை நீங்கள் 300 முறை நீங்கள் ஓதுங்க. அதற்கு அடுத்து சூரத்துல் வாக்கியாவையும் சூரத்துல் முல்கையும் ஒரு முறை ஓதுங்க. நம்ம எப்பயுமே மகரிப் தொழுதுட்டு நம்ம ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ செய்யுங்க. நம்முடைய தேவைக்காக, அனைத்து முஃமினான மக்களுடைய தேவைக்காகவும் நம்ம துஆ செய்து கொண்டே இருக்கணும். நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இரவும் இருக்கு. அல்லாஹ் தாலாவே கூறுகிறான், என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, உங்களுக்கு பாவ மன்னிப்பை நான் கொடுக்கிறேன். உங்களிடத்துல நீங்கள் தேவைக்காக என்னிடத்துல கையேந்துறீங்களா, உங்களுடைய தேவையை நான் நிறைவேற்றுகிறேன் அல்லாஹ் கூறுகிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவையை நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய நாளாகவும் இருக்குது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நம்முடைய தேவைகளை ஆசைகளை அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு உறுதியோடு அல்லாஹ் என்னுடைய துயரத்தை நீக்குவான்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய ஹலாலான தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அடுத்து இஷா தொழுகை தொழுதுட்டு நீங்கள் செய்யக்கூடிய அமல் தௌபா நஃபில் 2 ரக்காத், நம்ம பாவ மன்னிப்புக்காக தொழுகிறோம். அடுத்து ஹாஜத் நஃபில், நம்முடைய தேவைக்காக நம்ம தொழுகிறோம், 2 ரக்காத் தான் தொழுகிறோம். அடுத்து சுக்ரியா நஃபில் 2 ரக்காத் நீங்கள் தொழுவணும். இது அல்லாஹுக்காக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தொழுகை. இந்த தொழுகை நம்ம 2 2 2 ரக்காத்தாக மொத்தம் 6 ரக்காத் தான் நம்ம தொழுகிறோம். தொழுது நீங்கள் துஆ செய்யுங்க. இப்போ சுக்ரியா நஃபில் தொழுவுறீங்கன்னா சுக்ரியா நஃபில் 2 ரக்காத் கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன் நியத்து வச்சு 2 ரக்காத் இப்படி தொழுகணும். இப்படி 6 ரக்காத்துலாம் நம்ம தொழுகிறோம். தொழுது துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து சூரா தக்காசூர் சூரா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். 300 முறை இன்ஷால்லா ஓதுங்க. இதை நம்ம ஓதும்போது 1000 ஆயத்துக்கள் ஓதிய நன்மை அல்லாஹத்தாலா கொடுக்குறான். அடுத்து ஆயத்துல் குர்சியும் ஆமன ரசூலும் இன்ஷால்லா ஓதுங்க. இந்த ஒவ்வொரு அமலையும் நம்ம செய்ததற்கு பின்னாடி 3 முறை நீங்கள் சலவாத்து ஓதி ஓதி நீங்கள் ஆரம்பிக்கணும். இப்படி ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் இறுதியாக இந்த இஷா தொழுகை தொழுதுட்டு செய்யக்கூடிய அமலை அடுத்து இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இதை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் துஆ செய்யுங்க. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்காகவும் துஆ செய்யுங்க. நம்மிடத்தில் போன வருடம் இருந்தவங்க இந்த வருடம் நம்மிடத்தில் இல்லாத இறந்து போனவங்களுக்காக மகஃபிரத்துக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். மக்ரிப் தொழுகை தொழுதுட்டும் இஷா தொழுகை தொழுதுட்டும் இந்த அமலை நீங்கள் செய்து துஆ செய்யும்போது இந்த அமலின் பரக்கத்தால் அல்லாஹத்தால ஹலாலான தேவையை அல்லாஹத்தால நிறைவேற்றி கொடுக்குறான். எந்த தேவையாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, சொந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, கடுமையான கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடுமையான நோயாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த அமலின் மூலமாக கேட்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அமலின் பரக்கத்தால் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்குறான். அதனால இந்த ஒரு இரவை வீணடிக்காதீங்க. அடுத்து தஹஜ்ஜத் தொழுகை தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் சஹர் செய்யுங்க. ஏன்னா இந்த நாளில் பராத்துடைய இரவில் நோன்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவு தஹஜ்ஜத் தொழுது இன்ஷா அல்லாஹ் சஹர் வைத்து நோன்பு வைங்க. இந்த இரவில் நம்ம நோன்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ உங்களால் நோன்பு வச்சிட்டு இருந்தாலுமே சரி, வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களும் சரி, முடிஞ்ச அளவு நோன்பு வைக்கக்கூடிய உங்களுக்கு இன்ஷால்லா சஹருடைய உணவாக இருக்கட்டும், இஃப்தாருக்காகவும் இன்ஷால்லா ஏற்பாடு செய்யுங்க. அவங்களுக்காக அல்லாஹத்தாலா அந்த நன்மையும் கொடுப்பான். நம்ம நோன்பு வச்சுக்கிட்டே வந்து மற்றவங்களுக்கு நம்ம உதவியும் செய்யலாம். இஃப்தாருக்காக வேண்டி, இன்னும் சஹருக்காண்டி வேண்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம உதவி செய்யலாம். முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த பராத்துடைய இரவில் இந்த மாதிரி உதவி செய்யுங்க. இப்படி அவங்க நமக்காகவும் துஆ செய்வாங்க. நம்ம இஃப்தாருக்காகவும் சஹருக்காகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்க நம்மளுக்காகவும் துஆ செய்வாங்க. அதனால இந்த இரவை நம்ம தவற விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் இந்த அமலை செய்து துஆ செய்யுங்க. அதே போல் பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, சில இந்த இரவில் நீங்கள் மட்டும் அமல் செய்யாமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அமல் செய்வாங்க. அந்த நன்மை அல்லாஹத்தால நமக்கு கொடுப்பான். நம்ம சும்மா இந்த பராத் இரவில் சும்மா உட்காந்துட்டு இருக்காமல் முடிஞ்ச அளவு நன்மையான விஷயங்களை செய்கிறதுக்காக இது ஒரு வழிகாட்டியாகத்தான் இருக்கிறது. நபி வந்து இதை ஓதுங்கன்னு நமக்கு சொல்லி கொடுக்கல. நம்ம இந்த அமலை செய்யும்போது இன்னும் இந்த அமல் வந்து உயர்ந்ததாக இருக்கிறது. இந்த அமல் வந்து அல்லாஹ்விடத்தில் பலம் வாய்ந்ததாக இருக்குது. நம்ம உட்காந்து சும்மா இருக்கிறதுக்கு இந்த பராத்தோட இரவில் நம்ம நன்மையான விஷயங்கள் அமல்கள் செய்யும்போது அல்லாஹால அதைத்தான் எதிர்பார்க்கான். என்னுடைய அடியான் எனக்காக வேண்டி இந்த அமலை செய்கிறானேன்னு சொல்லிட்டு அல்லாஹால மகிழ்ச்சி அடைவான். விரும்பக்கூடிய அமலாக இருக்குது. கண்டிப்பாக இன்ஷால்லா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்து அமல் செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டு கொண்டு வரோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த பராத்துடைய இரவை நாம் தவற விடாமல் அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற்று நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்த அருள்வாயனாக. யார் யாரெல்லாம் கடனுக்காக இதை ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கடனையெல்லாம் அடைத்து அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடும் நிம்மதியோடும் வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. யார் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருந்து இதை ஓதுறாங்களோ அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் பரிபூரணமாக நீக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.